D V T preventing machine அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். Hi, I'm Doctor Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. D V T அப்படிங்கிறது என்னன்னா டீப் vein த்ராம்போசிஸ். அதாவது நம்ம காலில் இருக்கிற ரத்த குழாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்ஃபிஷியல் ரத்த குழாய்கள், அதாவது மேலோட்டமாக இருக்கிற ரத்த குழாய்கள், அது வந்து ஒரு குரூப் ஆஃப் ரத்த குழாய்கள். இன்னொன்று வந்து டீப்பாக இருக்கும், அதுக்கு பேர் வந்து அதுக்கு வந்து டீப் வெயின்ஸ் அப்படின்னு பேர். இந்த மாதிரி ரெண்டு குரூப் ஆஃப் வெயின்ஸ் இருக்கு நம்ம காலில். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலை வந்து ஒரு குறிப்பிட்ட அவர், அதாவது ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் அந்த மாதிரி நம்ம காலை அசைக்காம வச்சிருக்கும் போது நம்ம அந்த டீப் வெயின்ல இருக்கிற ரத்த குழாய்கள்லாம் வந்து ஃபங்க்ஷன் ஆகாம, இப்ப நம்ம அசைக்காம வச்சிருக்கும் போது அந்த ரத்த குழாய்கள் சுத்தி இருக்கிற மசில்ஸ் எல்லாம் வந்து ஃபங்க்ஷன் ஆகாது. அப்ப யூஸ்வலா வந்து இந்த மசில்ஸ் எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகும்போது தான், கண்ட்ராக்ட் ஆகும்போது தான் ரத்த குழாய்களை கண்ட்ராக்ட் பண்ண வச்சு பிளட்டை வந்து நம்ம பாடி பம்ப் பண்ணுது. இந்த மசில்ஸ் ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த ரத்த குழாய்களும் ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கும். அப்போ அந்த ரத்தம் வந்து ரொம்ப நேரம் அந்த இடத்துல தேங்கும் போது அந்த ரத்தம் வந்து ஒரு மாதிரி கட்டி கட்டியா ஃபார்ம் ஆயிக்கும். அதுக்கு பேர் தான் டீப் vein த்ராம்போசிஸ்ன்னு பேரு. சரி டாக்டர், இது வந்து நம்ம காஸ்மெட்டிக் சர்ஜரியில எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம பேஷண்ட்டுக்கு ஆப்ரேட் பண்றோம் அப்படின்னா லாங் அவர் சர்ஜரி பண்ணும்போது பாத்தீங்கன்னா இது வந்து சர்ஜரி பண்ணும்போது அனஸ்தீஷியா கொடுத்து தான் பண்ணுவோம். அப்போ வந்து கால்கள் வந்து அசையாம தான் இருக்கும், ஒரே இடத்துல அசைக்காம இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம இந்த டிவிடி ப்ரிவென்டிங் மெஷினை வந்து நம்ம காலில் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ எப்படி நம்ம காலில் வந்து மசில்ஸ் கண்ட்ராக்ட் பண்ணி பிளட்டை பம்ப் பண்ண வைக்குதோ அந்த ஃபங்க்ஷனை இந்த மெஷின் வந்து செய்யும். அதாவது ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை அல்லது ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை இந்த டிவிடி மெஷின் என்ன பண்ணும்னு பார்த்தீங்கன்னா காலை வந்து அமுக்கி அமுக்கி கொடுக்கும். அதாவது அந்த அமுக்கி கொடுக்கறது மூலியமா அந்த பிளட் வெசல்ஸ் வந்து ஒரே அந்த பிளட் வெசல்ஸ்ல இருக்கிற பிளட் வந்து ஸ்டாக்னன்ட் ஆகாம மூவிங்ல இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால போஸ்ட் ஆப்ரேட்டிவாகவும் சரி அல்லது ஆப்ரேஷன் நடக்கும்போதும் சரி பேஷண்ட்ஸ்க்கு அந்த டீப் vein த்ராம்பஸ், அதாவது அந்த பிளட் கிளாட் ஃபார்ம் ஆகாம இந்த மிஷின் வந்து ப்ரிவென்ட் பண்ணும். சரி டாக்டர், இந்த இந்த மாதிரி கிளாட் ஃபார்ம் ஆனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த டீப் vein த்ராம்பஸ் பார்த்தீங்கன்னா ரத்த குழாய்கள் மூலியமா மேலே போச்சுன்னா, அதாவது காலில் ஃபார்ம் ஆகிற கிளாட்ஸ் வந்து ரத்த குழாய்கள் வழியா மேலே போகும்போது ஹார்ட்ல போய் அடைச்சிக்க வாய்ப்பு இருக்கு, அல்லது பிரெயின்ல போய் ரத்த குழாய்களை சின்ன சின்ன ரத்த குழாய்களுக்கு போகும்போது அந்த கிளாட் வந்து அடைச்சிட்டு அவங்களுக்கு வந்து பேராலிசிஸ் வர வாய்ப்பு இருக்கு, ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு இருக்கு, அல்லது லங்ஸ்ல போய் பல்மனரி இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நம்ம இந்த டிவிடி மெஷின் சர்ஜரி பண்ணும்போது யூஸ் பண்றது மூலியமா அவாய்ட் பண்ணலாம். Thank you all.